அன்றைய தினம் ஜாம கிரகம் இன்னைக்கு காலையில் சனிக்கிழமை காலையில் ஆறு மணி என்றால் காலையில் ஆறு மணி என்றால் த மீன உதயம்தான் வரும். மீன உதயம் சனி பகவான் கிழமைநாதன் தான் அன்னைக்கு உதயம். மீனத்தில் தான் ஃபஸ்ட்டு ஜாமம் வரும். ரெண்டாவது ஜாமம் வந்து ரெண்டாவது ஜாமம் வந்து ஏழு டு ஒம்பது வரும். மூன்றாவது ஜாமம் வந்து மூன்றாவது ஜாமம் வந்து ஒம்பது டு பத்தரை ஜாமம். நாலாவது ஜாமம் வந்து பத்தரை டு பன்னெண்டு. அஞ்சாவது ஜாமம் பன்னெண்டு டு ஒன்றரை. ஆறாவது ஜாமம் வந்து பன்னெண்டு ஒன்றரை டு மூணு. ஏழாவது ஜாமம் வந்து மூணு டு நாலரை. எட்டாவது ஜாமம் வந்து ஆறு டு நாலரை, நாலரை டு ஆறு. பகல் எட்டு ஜாமம், இரவு எட்டு ஜாமம். ஒரு ராசிக்கு ஜாம கிரகங்கள் ஒன்றரை மணி நேரம். ஒன்றரை மணி நேரம் கழிச்சா எட்டு ஜாமம். பன்னெண்டு எட்டு ஜாமத்துக்கு பன்னெண்டு ராசி கிடக்கிறதுக்கு எட்டு ஜாமம் தான் வரும். சிர ராசியின் கிரகம் ஜாம கிரகம் அமையாது. ஒரு சிலர் ஜா இது அஸ்ட்ராலஜர்கள் சிரத்திலையும் கிரகம் அது கோச்சா அந்த ஜாம கிரகம் டிகிரியை வைத்து சிரத்தின் கிரகம் எடுப்பார்கள். டிகிரி வைத்து ஒரு ஜாமம் என்பது உதயம் என்பது ஒரு மணி நேரம் ஐம்பத்தி ஒம்பது நிமிஷம் ஐம்பத்தி எட்டு நிமிஷம் இருக்கும் உதயம். ஆறிடம் வந்து அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு கரா ஒரு ராசியை கடக்கும். கவிப்பு என்பது ரிவேர்ஸில் கவிப்பு அஞ்சு நிமிடத்தின் ரிவேர்ஸின் கவிப்பு கடக்கும். ஜாதகர் கேட்கும் கேள்விக்கு வந்து உதயம் கே ஜாதகர் கேள்வியாக நினைச்சால் ஆறு இடம் எந்த பாவத்தில் இருக்கிறாரோ எட்டாம் இடத்தில் இந்த ஜாமகம் ஆறு மணிக்கு போட்ட ஜாமக்கோள் எட்டாம் இடத்தில் இருக்கிறது, கவிப்பு இருக்கிறது. கேள்வி கேட்டால் அந்த கேள்வி தாமதமாக முடியும், காரியம் நடக்காது. உதயமும் ஆருடமும் கவிப்பும் இருந்தால் அந்த காரியம் நடக்காது. ரெண்டாம் இடத்தில் ஆறிடம் இருந்தால் குடும்பத்தின் கேள்வியாக இருக்கும், பொருளாதாரத்தை கேள்வியாக இருக்கும். மூன்றாம் இடத்தில் ஆறிடம் கே இருந்தால் ஆறிடம் பொருளாதாரத்தின் ஒப்பந்தம், டாக்குமெண்ட்டு, சகோதரர்கள் அந்த காரகத்தன்மையை சொல்லலாம். நாலாம் இடத்தையும் வண்டி வாகனம் சொத்து சுகத்தை பற்றி கேட்கலாம் ஆறு இடம். ஐந்தாம் இடத்தில் ஆறு இடம் இருந்தால் பூர்வீகத்தின் கேட்கலாம், சொத்து தாத்தா பாட்டியை கேட்கலாம். ஆறாம் இடத்தில் ஆறு இடம் இருந்தால் வேலையை கேட்கலாம், தொழிலை பற்றி கேட்கலாம், சண்டை சச்சரவை பற்றி கேட்கலாம். ஏழாம் இடத்தில் இருந்தால் பார்ட்னரு, ஒப்பந்தம், டாக்குமெண்ட்டு, மனைவி பற்றி கேட்கலாம். எட்டாம் இடத்தில் தான் நஷ்டம், பேராசை, அபிலாசைகள், நஷ்டங்களை சொல்லலாம். ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் பூர்வ புண்ணியம் பாக்கியாதிபதியை சொல்லலாம். பத்தாம் இடத்தில் ஆறு இடம் இருந்தால் தொழிலை பற்றி கேட்டால் உச்சிகால் சிந்தையும் ஆறு இடம் சொல்லலாம். பதினொன்றாம் இடத்தில் ஆறு இடம் இருக்கும்போது முன்னோர்கள் தந்தை இது முன்னோர்கள் அண்ணனை பற்றி கேட்கலாம், முன்னோர்கள் மூத்த சகோதரர்களை பற்றி கேட்கலாம், அத்தை பற்றி கேட்கலாம். அந்த காரக உறவு பொருளாதாரத்தை லாபத்தை கேட்கலாம். பன்னெண்டாம் இடத்தில் இருக்கும்போது ஆறு இடம் இருக்கும், உதயத்தின் ஆறு இடம் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கும்போது அது பொருளாதாரத்தை அவர் பிரச்சனையாக விரயத்தை சொல்லலாம். கவிப்பு உதயத்திலிருந்து ஆறு இடம் கவிப்பு எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த கேள்வி பாதிப்பு உண்டு. அந்த கவிப்பு இல்லாத ஜாதகருக்கு பலனை சொல்ல முடியாது, கூடாது. கவிப்பு எட்டாம் இடத்தின் கவிப்பு இருந்தால் அவரை வந்து நஷ்டத்தை ஏற்படுத்தும். ரெண்டாம் இடத்தின் ஆறு இடம் கவிப்பு இருந்தால் பொருளாதாரத்தை நஷ்டம், அந்த காரியம் தடைப்படும். மூன்றாம் இடத்தின் ஆறு இடம் கவிப்பு இருந்தால் முயற்சி தோல்வியாகும். நாலாம் இடத்தின் ஆறு இடம் கவிப்பு இருந்தால் நாலாம் இடத்தின் பொருளாதாரத்தையும் தாயை பற்றியும் கேட்டால் அந்த காரியம் நடக்காது, இன்னும் சில நாள்கள் கழித்து நடக்கலாம் என்று சொல்லலாம். ஐந்தாம் இடத்தின் கவிப்பு ஆறு இடம் இருந்தால் அந்த பூர்வீகத்தின் பிரச்சனையாக இருக்கும். குழந்தை பற்றி கேள்வியாக இருந்தால் இப்போது இல்லை, தாமதமாக ஏற்படுத்தும். ஆறாம் இடத்தின் ஆறு இடம் கவிப்பு இருந்தால் வேலை பற்றி கேட்கலாம், தொழிலை பற்றி கேட்கலாம், அந்த பிரச்சனையாக ரோகாதிபதியை நோயை பற்றி கேட்கலாம், காலதாமதமாக சொல்லலாம். ஏழாம் இடத்தின் ஆறு இடம் கவிப்பு இருந்தால் அந்த மனைவியை பற்றியும் பார்ட்னர் விஷயத்தையும் அந்த காரியம் நடக்காது, சில நாட்கள் கழித்து தான் நடக்கும். எட்டாம் இடத்தின் ஆறு இடம் கவிப்பு இருக்கும்போது அந்த திடீர்னு அதிர்ஷ்டத்தை வரும், அப்போது காரியம் தடைகள் ஆகும். ஒன்பதாம் இடத்தின் ஆறிடம் கவிப்பு இருக்கும்போது பாக்கியாதிபதி தெ தெய்வீக வழிபாடு, தந்தையாரும் தந்தையார் சொத்துகளும் பிரச்சனையாகவும் தாமதமாகவும் நடக்கும் என்று சொல்லலாம். பத்தாம் இடத்தில் ஆறுடம் கவிப்பு இருக்கும்போது தொழிலையும் பிரச்சனையாகவும் சொல்லலாம். உச்சிகால் சிந்தனை சில நாட்கள் தாமதமாகும். பதினொன்றாம் இடத்தில் ஆறுடம் கவிப்பு இருக்கும்போது லாபத்தை இப்போது கிடைக்காது. அந்த வர பணம் அக்கா தங்கை முன்னோர்கள் அண்ணன் த அண்ணன்கள் சித்தப்பா உறவுகள் சி உறவுகள் பாதிப்பு ஆகும். சில நாட்கள் கழித்து கிடை கிடைப்பார்கள். பன்னெண்டாம் இடத்தில் ஆறுடம் கவிப்பு வருகிறது. விரயம் மருத்துவமனையில் காலதாமதமாக ஏற்படும். உதயம் ஆறிடம் கவிப்பு வைத்து ஜாம கிரகங்கள் வைத்து கோச்சார நிலைகள் வைத்து ஜாம கிரகங்கள் பதிலை சொல்லலாம். இப்போது ஒரு பயணத்தின் போது ஒரு ஒரு பயணம் இங்கிருந்து சேலத்திலிருந்து கிருஷ்ணகிரிக்கு போகும் நேரம் எவ்வளோ ஆகும்னு கேட்கிறார்.
இந்த ஜாம சந்திரன் இந்த ஜாம சந்திரன் இந்த சாமசந்திரன் உதயத்திலிருந்து திரிகோணத்தின் இருக்கும்போது அந்த சேர நேரத்தை சொல்லலாம். இந்த சாம சாம சந்திரனும் இந்த பிறந்த இந்த உள்வட்ட சந்திரனும் சேரும் நேரத்தை அப்போது சேரலாம் என்று சொல்லலாம். உதயத்தை உதயம் உள்வட்ட சந்திரனும் இந்த ஜாமசந்திரனும் திரிகோணத்தில் இருக்கும்போது அவர் சேரும்போது அந்த பயண நேரத்தை சொல்லலாம். அவர் காணாம போனது பிரசனம் கேட்டால் நாலாம் ஒருவர் காணாத ஒருவர் கேள்வி கேட்கிறார், காணாத போனது ஒரு குழந்தையோ ஒரு பொருளோ காணாத போயிடுச்சு. இந்த உதயம் வந்து மீன உதயம், நாலாம் இடத்து அதிபதி நாலாம் இடத்து அதிபதி புதன். அந்த புதன் வந்து சாமகிரகம் சாமத்திலேயே புதன் வீட்டிலே இருக்கிறார். படிப்பு சம்பந்தமாக அலமாரின்னு இருக்குன்னு சொல்லலாம். ப இது வந்து குறும்பு குரு குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை. இப்போது இந்த பலனும் மாறுபடும். காணாம போன பொருள் நாலாம் இடத்தில் இருப்பது படிப்பு சம்பந்தமாக அந்த அலமாரியின் புஸ்தகம் அலக அல அலமாரியின் இருக்கலான்னு சொல்லலாம். அது எந்த பொருள் காணாமோ அந்த பொருள் தன்மை பொறுத்து அந்த வீட்டு அதிபதியை பொறுத்து காணாம பொருளை இருக்கும் இடத்தை சொல்லலாம். அந்த ஒருவர் எந்த இடத்தில் இருக்கிறார் என்று சொன்னாலும் அந்த நாலாம் இடத்தில் இருக்கிற ஊரை வைத்து அந்த இந்த இடத்துல ஊரில் தான் இருக்கிறான்னு சொல்லலாம். திருமண பொருத்தத்தையும் ஆரூடமும் உதயத்திலும் ஒரு ஜாதகர் கேள்வி கேட்கும்போது திருமண பொருத்தம் ஆண் ஜாதகத்தின் உதயம், பெண் ஜாதகத்தின் ஆருடம். அங்கு ஆருடம் மாந்தி சம்மந்தப்பட்டால் சனி கேது சம்மந்தப்பட்டால் அந்த பொருத்தத்தை ஜாதகத்துக்கு பொருத்தம் பொருந்த வராது. உதயத்தின் உதயமும் சுபகிரகங்கள் இருக்கும்போது ஆறுடமும் சுபகிரகங்கள் இருக்கும்போது அந்த ஜாதகம் பொருத்தலாம். அதே மாதிரி கேட்குற கேள்விக்கு ஒருவர் ஜாதகத்தின் குழந்தை பற்றி கேட்கும்போது ஐந்தாம் அதிபதியும் இந்த ஜாம கிரகத்தின் ராகு காலம் யமகண்டம் கவிப்பு கேது சனி அந்த ஐந்தாம் அதிபதி தொடர்பு இருக்கும்போது அந்த ஜாதகர் ஐந்தாம் அதிபதி பாதிப்பு அடையலாம் என்று சொல்லலாம். அந்த ஐந்தாம் அதிபதி தீர்வுக்கு உண்டான பலனையே அஸ்தங்கமோ நீச்சமோ அவர் ஜாதகருக்கு சொல்லலாம். ஏழாம் அதிபதி அஸ்தங்கமோ ராகு காலமோ ராகு கேது சாம கிரகத்தின் இருக்கும்போது ஏழாம் அதிபதி பாதிப்பு அடைஞ்சிருக்குது. அதுக்குண்டான சொல்யூஷனை நாம் சொல்லி அதை பரிகாரம் செஞ்சால் அதுக்கு அது அவர் ஜாதகருக்கு முன்னேற்றம் செய்யலாம்.
ஒன்பதாம் அதிபதி நீச்சமோ அஸ்தங்கமோ ராகு காலங்கள் ராகு கேது சிக்கியிருந்தால் அந்த தந்தையாருக்கும் அவர் செய்த குலதெய்வமும் தெய்வ புண்ணியங்களும் அவர் தோல்வியாக அடையலாம் என்று சொல்லலாம். அதுக்குண்டான எந்த கிரகம் தொடர்பு இருக்குதோ அதுக்குண்டான சொல்யூஷனு பரிகாரங்களை கொடுத்தால் அந்த ஜாதகருக்கு முன்னேற்றம் செய்யலாம். பத்தாம் அதிபதி அஸ்தகமோ ராகு கேதுகோடு இருக்கும்போது தொழிலை பற்றியும் கேட்கலாம். தொழிலை தோல்வியாக அடையலாம். அந்த தொழிலுக்குண்டான அந்த எந்த கிரகம் தான் அஸ்தங்கம் ஆகியிருக்குதோ அந்த கிரகத்துக்கு தகுந்த மாதிரி பரிகாரங்கள் சொல்லலாம். ரெண்டாம் அதிபதி குடும்பத்தை வருமானத்தை பற்றி கேட்டால் அஸ்தங்கமோ நீச்சமோ ராகு கேதுக்கள் இருந்தால் அந்த ஜாதகருக்கு பொருளாதாரத்தின் குடும்பத்தின் பிரச்சனையாக சொல்லலாம். அதுக்குண்டான தீர்வையை சொல்லி முடிக்கலாம். உதயம் உதயம் ஆருடம் கவிப்பு ஒரே இடத்தில் இருக்கும்போது அந்த ஜாதகர் கேட்கும் கேள்வி தோல்வியாகவும் இப்போது நடக்காது. அந்த சாமக்கோள் பிரசனம் மூணு மாதம் கழித்து அதுக்கு பிற்பாடு ஜாமக்கோள் போட்டால் அவருக்கு உண்டான தீர்வு எடுக்கலாம். ஒரு தீர்வு எடுக்கும் தோல்வியாக இருக்கும்போது ஒரு ராகு கேது பெயர்ச்சியோ குரு பெயர்ச்சியோ sani peyarchi யோ வரும்போது அந்த காலகட்டத்துக்கோ மூணு மாதமோ ஆறு மாதமோ கழித்து அதுக்கு பிறகு அந்த பிரசனத்தை போட்டால் அதுக்கு சொல்யூஷனை கொடுத்து பரிகாரம் எடுத்து சொல்லலாம். ஜாம கிரகத்தின் நிறையா விஷயங்கள் இருக்கிறது. ஜாமக்கள் கேட்குற கேள்விக்கு பலனை சொல்லலாம். நோயை பற்றி கேட்டால் ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்தின் கவிப்போ ஆறு இடமோ சேர்ந்து இருந்து இருந்தால் அந்த நோய் அதிகமாக தீவிர தீ தீவிரமாக இருக்குது. எட்டாம் அதிபதியும் சேர்ந்து இருந்தால் தீவிரத்தன்மை நோய் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். ஆறாம் அதிபதி உதயத்தோடு தொழில் இருக்கும்போது வேலை பற்றி கேட்கலாம், நோயை பற்றி கேட்கலாம், மருத்துவமனையை கேட்கலாம், நம்ம ரோகாதிபதியின் சண்டை சச்சரவை கேட்கலாம். இது நிறையா விளக்கங்கள் சொல்லலாம். ஜாமக்கோலின் ஜாமக்கோலில் அந்தந்த கேள்விக்கு கேட்கும்போது அந்த கேட்கிற கேள்விக்கும் ஜாம கிரகங்கள் வைத்து ஆருடம் வைத்து உதயத்தை வைத்து கவிப்பை வைத்து ஜாம கிரக நிலையை வைத்து ஜாம கிரகங்கள் சொல்ல பல லைன் சொல்லலாம். அதுக்குண்டான தீர்வை சொல்லலாம். பிரசனத்தில் நிறையா வித்திய விளக்கங்களும் இருக்கிறது. அடுத்த அடுத்த ஜாம கிரகங்கள் அடுத்த மாதத்தில் விளக்குகிறேன். முடித்து கொள்கிறேன். இந்த வாய்ப்பு அளித்த சங்க தலைவர்களுக்கும் பொருளாதாரர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய ஜாமக்கோள் பிரசனம் கேள்வியாக கேட்கும் என்றால் ஃபோன் நம்பர் ஏழ்நூற்றி ஐம்பது ஐம்பத்து அறுபத்தி ஒம்பது அறுபத்தி ஏழு நானூற்றி எழுபது. வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.